İlham Ali Kâmi Çiçek'e bile yâra nâmbiründo. İlham Ali Kâmi Çiçek'e bile yâra nâmbiründo. Kur'an kur'an evin nin munulatı muhârit. போய் யாரோ பரணி மாலை எடுத்து போற்ற வைத்து போய் யாரோ பரணி மாலை மாலை இருப்பன் மாலை பாலா முருகன் ஆழ்வு மாலை अभी महिल साधी पसा मे अू नाल पत्ते वच कोयवारा अंगर मेले पत्ते वच कोयवारा अंगर मेले पत्ते वच कोयवारा अंगर मेले हे मळे जो ஆடு பாரு சாதி ஆடு பாடலாக இருக்கும் அந்த அபில அப்படி வார பண்ணம்மா அஞ்சு ஆழா கிடையம்மா அஞ்சோ ரூபாய்

செப்படாடா செப்படாங்க பட்டிரத்தை பாதை விட வராங்க கோபுரத்தை பாதை இடவாராடு

கடகத்தை பொதுமாதிரி ஆக சொன்ன முத்தானே முன்னேன்னு நட்டுங்க ஒன்பதாம் தேன்பது

மா பற்றி கரகத்தை பத்து ரோமா பற்றி கரகத்தை பத்து ரோமா சோடிச்சு தன்னான பத்தி நீத்துங்க

ாங்க அதுல பாட்டு பாட்டு